ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் பாக்ஸ் கட் செயின்ங்க. கேரண்டியில் வர பாக்ஸ் கட் செயின் தான். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம எட்டு பிடியில் பத்து பிடியில் எல்லாமே பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் வர செயின்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்ஸ் கட்டில் ஃபுல்லாக நம்ம முகப்பு செயின் தாங்க பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு கேரண்டியில் வர பாக்ஸ் கட் முகப்பு பாருங்கள். நல்ல ஒரு ஹார்டின் ஷேப்பில் ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன் இருக்குது. அழகாக இருக்குங்க. நெக்கில் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம பார்க்குற எட்டு பிடியில் பாக்ஸ் கட் செயின் தான். நீங்கள் கேரண்டி சீல் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உருக்கள் கூட நீங்கள் ஆட் பண்ணி கோத்துக்கலாங்க. எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இந்த முகப்பு செயின் ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்கில் இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி நம்ம கேரண்டி அக்கேஷன்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஃபார்மிங்கில் உங்களுக்கு முகப்பு சரடு. ஃபார்மிங்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரியல் கோல்டு லுக் இருக்கும். அச்சசல் தங்கத்தில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி இருக்கும் இந்த கொடி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வேருக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா இது ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா மெயின்டைன் ஆகும். அப்படியே பாருங்கள், தங்கத்தில் தங்கம் செயினும் இதுவும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மிங் செயின் அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். அந்த ஃப்ளவரும் எவ்வளோ அழகாக நுணுக்கமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பாக்ஸ் கட் செயின் அறுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஏன்னா இது வந்து ஒரிஜினல் ஃபார்மிங்கிறதுனால உங்களுக்கு ரேட்டு உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும். ரொம்ப அழகாக இருக்கும். ரியல் கோல்டு லுக். நீங்கள் தங்கம் ஏதாச்சும் செயின் தங்கம் செயின் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஐ அறுநூற்றி ஐம்பது ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், முகப்பு செயின்ங்க. இது தேர்ட்டி இன்ச்சஸ் முகப்பு செயின். ரொம்ப நல்லாயிருக்கு பேட்டர்ன்.
முப்பது இன்ச்சஸ் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் இப்படி கொடுத்துருக்காங்க முகப்பு. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குண்டும் நாணலும் சேர்த்து கோத்தா மாதிரி இருக்கும் உங்களுக்கு பேட்டர்ன். நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு நியூ பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் செயின், அதாவது முப்பது இன்ச்சஸ்ஸு வளையம் கொடுத்துருப்பாங்க. கேரண்டி செயின் ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அருணாக்கொடி பேட்டர்னுங்க. அருணாக்கொடி பேட்டர்ன் தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்குங்க இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த கொடி மாடல் நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது உங்களுக்கு கொடி. உங்களுக்கு அருணாக்கொடி பேட்டர்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெகுலர்லாம் சரடு நம்ம வேர் பண்ணுற மாதிரி தான் பேட்டர்ன். நீங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். ஃபோர் டபுள் நைன் தான். நல்லா இருக்குங்க. கழுத்துக்கு ஒரு கொடி வேணும் கேரண்டி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இந்த பால்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக வந்திருக்க மாடல், இதெல்லாம் நியூ அரைவல்ஸ் தான் உங்களுக்கு. இந்த பால்ஸ்லேயே பாருங்கள் டிசைன்ஸ் எப்படி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கிடைக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், சேம் அதே மாடல். இது கொஞ்சம் பால்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பால்ஸில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக அந்த ஸ்கொயர் பேட்டர்னில் இருக்க மாதிரி பேட்டர்ன் இருக்கும். பாக்ஸ் கட் செயின் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி செயின். இதுவுமே உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. சிலிண்டர் ஷேப்பில் ஓவல் ஷேப்பில் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். சேம் அதே எட்டு படி பாக்ஸ் கட்டு தான். கேரண்டிங்க. ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணலாங்க. Seven to eight months regular வேரே இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும்தான் போடுறீங்க, நான் நல்ல ஒரு அக்கேஷன்ஸ் மட்டும்தான் போடுறீங்க அப்படின்னா டூ த்ரீ இயர்ஸ் கூட இந்த செயின் எல்லாமே மெயின்டைன் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி இருபது ரூபா வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கோல்டன் பால்ஸ், அதாவது முகப்பு வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் ஷேப், இது இந்த மாதிரி அழகாக இருக்குது. ஃபைவ் டுவெண்ட்டி ஸ்டோன்ஸ் எல்லாமே பிளெயினாக சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி மேங்கோ பேட்டர்ன். நிறைய செயின்ஸ் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் முகப்பு செயின்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஃபுல் ஏடி ஸ்டோன் ஒர்க் பார்த்துக்கோங்க. நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் நெக்கில் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் டபுள் நைனுக்கு மூவ் பண்ணது இது. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், கொஞ்சம் நல்லா ரிச் லுக்காக இருக்கும். ஏடி ஸ்டோன்ஸ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூபி பேட்டர்னில் பேட்டர்ன் பாக்ஸ் கட் ஷேப் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஐநூற்றி இருபது ரூபா வரும். ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ், இந்த பால்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன். அது மேலேயும் கீழேயும் ரெண்டு ரெண்டு கோல்டன் பால்ஸ் கொடுத்து ஃபுல் ஒயிட் மல்டி கலர் சூப்பராக இருக்குங்க. இந்த முகப்புலாம் வந்து நெக்கில் இருக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு நெக்கில் இருக்கும்போது முகப்பு ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் எட்டு படி கேரண்டி செயின். இந்த மாதிரி உங்களுக்கு ரியல் கோல்டில் வரா மாதிரி எஸ் ஹூக்கு தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன். ஃபைவ் ஃபிஃப்டி வரும், ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். அந்த மாடல் நல்லாயிருக்கும், grand look. Five fifty screenshot பண்ணி உங்கள் ஆர்டர். இந்த ஏடி ஸ்டோன்ஸ்லாம் இருந்தால் கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா அதிகமாக வரும், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய முகப்பு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும், எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும் வீடியோ லென்த்தாக. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டன் பால்ஸ் வச்சு பேட்டர்ன், மல்டி ஒர்க் இல்லை, இது வந்து பிளெயின் உங்களுக்கு அழகாக இருக்குங்க. இந்த இது வந்து ஒரே பால்ஸ் ஏடி ஸ்டோன்ஸ் இருக்கிறது நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான். எல்லாம் நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இந்த முகப்புமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுக்குறோம். Different pattern, A D stone work பண்ணது டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இது பாருங்கள், எந்த ஒரு டிசைன்ஸும் இல்லாமல் பிளெயினாக உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன் தாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு முகப்பும் வந்து ஒரு ஒரு டிசைன்ஸில் இருக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். சின்னதாக பீகாக் கெம் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஃபோர் டபுள் நைன் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்னில் நெக்கில் இருக்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ப்ரிட்டி கலெக்ஷன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். கெம் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், பீகாக் பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பீகாக் பேட்டர்ன் ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் பாருங்கள், ஒயிட் ரூபியில் தான் ரெண்டு முகப்புமே. இது வந்து ரவுண்டில் ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி, இது வந்து நல்ல அந்த ஸ்பைரல் மாதிரி வரும்ல, சுருள் வடிவம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி இருபது ரூபா வரும். ஃபைவ் டுவெண்ட்டி. நீங்கள் எந்த செயின் எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாமரையில் மகாலட்சுமிங்க. தாமரையில் மகாலட்சுமி இருப்பது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க. நல்ல ஒரு வாஸ்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரையில் மகாலட்சுமி ரொம்ப க்யூட்டான ஒரு விஷயம் அது. நிறைய பேர் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் தாமரை மகாலட்சுமி என்ன ஒரு கான்செப்ட்டுன்னு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்கில் இருக்கும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேரண்டி பாக்ஸ் கச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Thank you.